இறுதி யுத்தத்தில் உயிர் நீத்த மக்களை நினைவு கூறும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் இன்று பதினாறாவது வருடமாக முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் உணர்வுபூர்வமாக நடைபெற்றது. முள்ளிவாய்க்கால் பிரகடன உரையை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொதுக்கட்டமைப்பின் வடக்கு கிழக்கு இணைத் தலைவர் தவத்திரு அகத்தியர் அடிகளார் நிகழ்த்தினார்.
தமிழ் தேசம் படிப்படியாக அழிந்து வருகின்றது. தமிழின அழிப்பு குற்றத்தை மலினப்படுத்துகின்ற செயல்முறையில் ஈடுபடும் தமிழ் அரசியல் கட்சிகளின் நடவடிக்கைகளும் கண்டனத்துக்குரியவை மட்டுமல்ல, அவை தமிழின விடுதலை போராட்டத்தின் திசையை மாற்றுவதோடு ஸ்ரீலங்கா அரசிற்கும் உலக வல்லாதிக்க சக்திகளுக்கும் விலை போனதாக வரலாறு நினைவு கொள்ளும். இவ்வரலாற்று கடமையிலிருந்து தவறுவதை வரலாறு ஒருபோதும் மன்னிக்காது. சிங்கள பௌத்த மயமாக்கப்படும் தமிழர் தாயகத்தை தடுக்கவும் தமிழ் தேசியத்தை நாளாந்த வாழ்வியலாக்கவும் ஈழத்தமிழின அழிப்பில் சர்வதேச நீதி வேண்டி அரசு பொறுப்பையும் மேற்குலக நாடுகளின் உடந்தை தன்மையையும் வலியுறுத்தி குற்றவாளிகள் குற்றவியல் நீதிமன்றத்தில் முன்னிறுத்தவும் தமிழர்கள் ஒரு தேச அங்கீகாரத்துக்குரியவர்கள் என்பதையும் தமிழர்களின் தனித்துவமான இறையாண்மையினதும் சுய நிர்ணய அடிப்படையிலும் தமிழர்களின் சுயாட்சி அங்கீகரிக்க வேண்டும் என வலியுறுத்தவும் தமிழ் தேசிய நம்பிக்கையில் உறுதி கொண்டு ஒரு குடையின் கீழ் தமிழின விடுதலையை நோக்கி முனைப்புடன் தொடர்ந்து போராட எமது மக்கள் பலத்தை நம்பி தொடர்ந்தும் அடிபணியாது போராடுவோம்.
யுத்தத்தில் உறவுகளை இழந்த ஒருவரினால் இதன்போது முள்ளிவாய்க்கால் ஈகைச் சுடர் ஏற்றப்பட்டது. இதனையடுத்து யுத்தத்தில் உயிர் நீத்த தமது உறவுகளுக்கு பொதுமக்கள் கண்ணீர் மல்க மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.
அம்மா செல்வங்கள் இல்லையடா. என்ன நான் சாக மட்டும் என்ன செல்வங்களோட தான் என்னால ஏலாதுக்கோ நான் வந்த நான் இந்த செல்வங்களை.
பொது நினைவிடத்துக்கான மலரஞ்சலியை மதத் தலைவர்கள் ஆரம்பித்து வைத்ததுடன் பொதுமக்களும் மலரஞ்சலி செலுத்தினர்.
இதேவேளை இறுதி யுத்தத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்து நந்திக்கடலிலும் மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. யுத்தத்தில் உயிரிழந்த மக்களை நினைவு கூறும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் கிளிநொச்சி பசுமை பூங்காவில் இன்று நடைபெற்றது. இலங்கை தமிழரசுக் கட்சி ஏற்பாடு செய்திருந்த இந்த நினைவேந்தலில் சர்வமத பிரார்த்தனையும் நடைபெற்றது.
பொதுச்சுடர் ஏற்றப்பட்டதை தொடர்ந்து.
இதேவேளை யுத்தத்தில் உயிர்நீத்த மக்களை நினைவு கூர்ந்து யாழ் பல்கலைக்கழகத்தில் உள்ள முள்ளிவாய்க்கால் நினைவு தூபிக்கு முன்பாக சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனிடையே வவுனியா மாவட்ட அந்தணர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் விசேட ஆத்மசாந்தி பூஜை நடைபெற்றது. வவுனியா குருமன்காடு பிள்ளையார் ஆலயத்தில் இந்த பூஜைகள் நடைபெற்றன.
இந்த வேளையிலே அனைவரும் நாங்கள் அவர்களுடைய ஆத்ம சாந்திக்காக அவர்களுடைய பெயர்கள் தெரியாவிட்டாலும் அவர்களுடைய அந்த நினைவை நாங்கள் மீட்டுக் கொள்வோம்.
தமிழர் தாயக காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்கத்தினரின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்காலில் உயிர்நீத்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. தமிழ் தேசிய வாழ்வுரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் மன்னாரில் நடைபெற்றது. இதன்போது பொதுச்சுடரேற்றி இறுதி யுத்தத்தில் உயிர்நீத்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் பகிர்ந்தளிக்கப்பட்டது. மட்டக்களப்பு காந்தி பூங்காவிலும் மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் உணர்வுபூர்வமாக நடைபெற்றது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு மட்டக்களப்பு சித்தாண்டியில் நடைபெற்றது. இதன்போது பொதுச்சுடரேற்றி இறுதி யுத்தத்தில் உயிர்நீத்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. நாட்டின் மேலும் பல பகுதிகளிலும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல்கள் நடைபெற்றன.